கேப்டன் vijayakanth மரணம் கேப்டன் அரசியலிலும் சினிமாவிலும் கடந்து வந்த வெற்றிகரமான பாதையை பற்றிய உண்மைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்று காலை விடிந்த நேரம் அனைவரின் மனதில் மிகப்பெரிய பாரத்தை ஏற்படுத்தி உள்ளது. தமிழக மக்கள் அனைவராலும் கேப்டன் என்று அன்போடு அழைக்கப்படும் vijayakanth அவர்கள் தம்மை விட்டு பிரிந்து விட்டார். இந்த மாபெரும் துயரம் இன்னும் சில நாட்கள் மக்களின் மனதில் நீடித்து கொண்டுதான் இருக்கும். சிறந்த நடிகர், அரசியல்வாதி என்பதையெல்லாம் தாண்டி மிக சிறந்த மனிதர் என்பதே அவரின் தனித்துவமான அடையாளமாக இருக்கிறது. அதனால்தான் எந்த நடிப்பின் ரசிகராக இருந்தாலும் கேப்டன் மீது தனிப்பட்ட அன்பு மரியாதையையும் மக்கள் வைத்திருக்கிறார்கள். பூமியில் நல்லவர்கள் வாழ்வதற்கு இடமில்லாமல் போனது தமிழ்நாடு. தொடர்ந்து சில நல்ல ஆன்மாக்களை இழந்து வருகிறது. இந்த வருடத்தில் இதைவிட பேரிழப்பாக வேறு எதுவும் இருக்க முடியாது. நம்முடைய கேப்டனை பற்றி சில தகவல்களை இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். அவரது நடிப்பு வாழ்க்கையில்தான் தனது பேரில் இருந்து ராஜ் என்பதை நீக்கி காந்த் என்று சேர்த்தார். கேப்டன் என்ற பட்டத்தையும் பெற்றார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் வெளியான கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தில் அவரது கதாபாத்திரத்தில் இருந்து வந்தது. அதில் அவர் வன அதிகாரியாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அவர் திருமணம் செய்து கொண்டார். அவரது மனைவி அவருடைய அரசியல் பயணத்திற்கும் ஆதரவாக இருந்தார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு திமுக மற்றும் அதிமுக தமிழக அரசியலில் ஆதிக்கம் செலுத்திய காலத்திலே நம் கேப்டன் அதிரடியாக நுழைந்தார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை vijayakanth நிறுவினார். இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அக்கட்சியின் முதல் தேர்தலில் தேமுதிக சார்பாக போட்டியிட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களில் vijayakanth மட்டுமே வெற்றி பெற்றார். தேமுதிக இருநூத்தி முப்பத்தி மூணு தொகுதிகளில் தோல்வியை சந்தித்து இருந்தாலும் கேப்டனின் தனித்துவமான வெற்றி மாநில அரசியலில் பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி பதினொன்று மாநில தேர்தல் தேமுதிகவின் சிறந்த தேர்தலாக அமைந்தது. அந்த ஆண்டு vijayakanth அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து நாற்பத்தி ஒன்று தொகுதிகளில் போட்டியிட்டார். அதிமுகவை விட இருபத்தி நாலு தொகுதிகளில் வெற்றி பெற்று உள்ளார். vijayakanth அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக சட்டசபையில் செய்த செயல்கள் என்றும் மக்களால் மறக்க முடியாதது. vijayakanth எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை அப்பதவியில் இருந்தார். அடுத்த தேர்தல் விஜயகாந்திற்கு தேமுதிகவிற்கும் ஏமாற்றத்தை தந்தது. கேப்டன் அவர்கள் தேர்தலில் தோல்வி அடைந்து இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் டெபாசிட் இழந்தார். தமிழக மக்கள் செய்த மாபெரும் தவறு அது. அவரது கட்சியும் வெற்றி பெறவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பாஜக மற்றும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்ட தேமுதிக தனது அதிர்ஷ்டத்தை மீட்டெடுக்க தவறியது. கடந்த சில ஆண்டுகளாக vijayakanth உடல்நிலை சரியில்லாமல் இருந்து வந்தார். அதனால் அவரது மனைவி கட்சி பணிகளை கவனித்து வந்தார். ஒரு நடிகராகவும் அரசியல்வாதியாகவும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்ததை தவிர vijayakanth ஒரு பொறியியல் கல்லூரியை நிறுவினார் மற்றும் கேப்டன் டிவி என்ற தொலைக்காட்சி சேனலையும் நிறுவினார். தென்னிந்திய திரைப்பட கலைஞர்கள் சங்கத்தின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். இவை அனைத்தையும் விட அவரின் மனித நேயம், சக மனிதர்களின் மீது அவர் வைத்திருந்த அன்பு மரியாதையுமே அவரை மக்களின் மனதில் கேப்டனாக சிம்மாசனத்தில் அமர செய்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.